என் பிள்ளையே, எப்போதெல்லாம் உனக்கு குடும்பத்துடன் திருப்புகழ் படிக்க வாய்ப்பு வருகிறதோ அப்போதெல்லாம் நீ படித்து வா. படிப்படியான முன்னேற்றம் ஏற்கனவே ஆரம்பித்து இருந்தது. மேலும் தொடர சில தடைகள் இருந்து வருவது நீ குடும்பத்துடன் திருப்புகழ் படிக்கும்போது விலகும். மேலும் குடும்பத்தில் உள்ள ஆரோக்கிய குறைபாடு நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். மேலும் வருமானத்தில் இருந்து வந்த தடைகள் அகலும். என் பிள்ளையே, இது ஒரு நல்ல முயற்சிதானே, செய்துதான் பார்க்கலாமே என்று நினைத்து குடும்பத்துடன் திருப்புகழ் படித்து வா. விரைவில் மாற்றங்கள் பல நடக்க இருக்கின்றன.